உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு. திருப்பூர் மாவட்டம் பாப்பநாயக்கன் பாளையம் மாநகராட்சி அரசு நடுநிலை பள்ளி தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பில் மாலை 6 மணி முதல் 8 மணி வரை நடந்த வான் நோக்கு நிலவு என்ற தலைப்பில் பாப்பநாயக்கன் பாளையம் மாநகராட்சி அரசு நடுநிலை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நிலவு, கோள்கள், நட்சத்திரங்கள், வானியல் அறிவியல் தொடர்புடைய விஷயங்களை தொலைக்காட்சி கொண்டு திரையிட்டும் நிலவினை தொலைநோக்கிகள் கொண்டு பார்க்கவும் பள்ளியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த ஆண்டுகளை விட வரும் கல்வி ஆண்டில் மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்துவதற்காக இது போன்ற நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினர்களாக 18 வது மாமன்ற உறுப்பினர் திரு தாமோதரன், we Musra Begum VEO, K Chinnakannu VEO, பள்ளியின் தலைமை ஆசிரியர் பாப்பநாயக்கன்பாளையம் பாளையம் அறிவியல் ஆசிரியர் த சுரேந்திரன், வானவில் மன்ற ஆசிரியை கிருத்திகா மற்றும் SV colony பள்ளி வானவில் மன்ற ஆசிரியரின் கூட்டு முயற்சியால் பள்ளியில் வான் நோக்கு நிகழ்வு மாணவ மாணவியர் அதிகப்படியான சேர்க்கைக்கான விழிப்புணர்வுக்காக நடைபெற்றது. மாணவ மாணவிகளுக்கு தமிழர்களின் பாரம்பரிய தற்காப்பு கலையான சிலம்ப கலையை முத்தமிழ் சிலம்பம் பயிற்சியாளர் திரு கிருஷ்ணன் அவர்களால் மாணவ மாணவிகளுக்கு சிலம்பம் பயிற்சியும் கொடுக்கப்படுகிறது. இத்தகைய நல்ல செயல்பாடுகளால் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களிடத்திலும் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளதாக பள்ளியின் தலைமையாசிரியர் தெரிவித்தார்.
Start. 1 1 2 சரி, start. 1 1 4. Okay, 1 1 3 5. Okay, சரியா? சரி, ஒரு சின்ன பாட்டு மட்டும், ஓகேவா? நான் கொஞ்சம்.